இப்போ அடுத்து இந்த ஆவணி மாசத்துல மிகப்பெரிய விபத்துக்கள் நடக்கும். இதுல நமக்கு பயப்படக்கூடிய விஷயம், பயப்படாத விஷயம் என்னன்னா உயிர் சேதம் ரொம்ப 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 குறைவு.
ஓகே.
ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போர் கொஞ்சம், இந்தியா பாகிஸ்தான் போர், இந்தியா சீனா போர், அந்த மாதிரி சின்ன சின்ன போர்லாம் உருவாகும். நாட்டு தலைவர்கள்லாம் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பு தப்பா எடுப்பாங்க. அதே நேரத்தில் அந்த ரஷ்யா ஜப்பான் ஒட்டி வந்த சுனாமி அதே மாதிரி நிகழ்வு மறுபடியும் வரும். இதுல சென்னை கூட இதுல மேக்சிமம் அதில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இதுல வந்து என்ன நமக்கு இதுல ரொம்ப ப்ளஸ் என்னன்னா உயிர் சேதம் அப்படின்றது பெருசாக இருக்காது. ஸோ பொருள் சேதம் மட்டும் தான் ஏற்படுமே தவிர உயிர் சேதம் ஏற்படாது. சென்னையில் வரத்துக்கு உண்டான அறிகுறியும் இருக்குது இப்போ இந்த ஆவணி மாதம். மலைச்சரிவுகள், இப்போ மலைச்சரிவுன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். கொங்கு மண்டலம் சார்ந்த பகுதியிலும் மேக்சிமம் இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அப்போ மழை வந்து இயல்புக்கு மாறா, இப்போ மேக வெடிப்புன்னு கேள்விப்படுறோம், இப்போதான் நம்ம வார்த்தைலாம் கேள்விப்படுறோம். அந்த மாதிரி மேக வெடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மாதிரியே மழை வெடிப்புகள் அதிகமாக ஒரே இடத்துல மழை பெய்யும். செவ்வாய், ராகு, சனி இந்த 4 பேருடைய கனெக்ஷன் வந்துடும் உங்களுக்கு. இந்த 4 பேரோட கனெக்ஷன் வரும்போது எல்லாமே தப்பு தப்பாவே இருக்கும். சில நேரத்தில் வந்து ரோடு ரெண்டா பழக்கிறது இந்த மாதிரி விஷயம் நடக்கும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் முருகன் துணை பாலு சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாராகி நேயர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்மா.
சார், தொடர்ந்து உங்களுடைய FB போஸ்ட்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு வரோம். அதுல ஆவணி மாதம் வந்து ஒரு ருத்ர தாண்டவமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார், என்ன நடக்க போகுது?
ஆமாம், இப்போ இந்த ஆவணி மாதம் வரும்போது உலக சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய குட்டி போகிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்கும்.
ஓகே
மறுபடியும் ஒரு இந்த தலைவர்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே தவறான முடிவாக எடுப்பாங்க.
ஓகே
அவங்க சிந்தனையும் அப்படிதான் இருக்கும், அவங்க செயல்பாடும் அப்படிதான் இருக்கும். ஸோ ஏறக்குறைய ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போர் கொஞ்சம், இந்தியா பாகிஸ்தான் போர், இந்தியா சீனா போர், அந்த மாதிரி சின்ன சின்ன போர்லாம் உருவாகும்.
ஓகே.
நாட்டு தலைவர்கள்லாம் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பு தப்பாக எடுப்பாங்க.
ம்
அதே நேரத்தில் அந்த ரஷ்யா ஜப்பான் ஒட்டி வந்த சுனாமி அதே மாதிரி நிகழ்வு மறுபடியும் வரும்.
ம் மறுபடியும் வரும்.
ஆமாம், இதில் சென்னை கூட இதில் மேக்சிமம் அதில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
சுனாமி வர்றதுக்காங்க சார்?
ஆமாம், ஆனால் இதில் வந்து என்ன நமக்கு இதில் ரொம்ப ப்ளஸ் என்னன்னா உயிர் சேதம் அப்படின்றது பெருசாக இருக்காது.
ம் ஓகே.
ஸோ பொருள் சேதம் மட்டும் தான் ஏற்படுமே தவிர உயிர் சேதம் ஏற்படாது. சென்னையில் வரத்துக்கு உண்டான அறிகுறியும் இருக்குது இப்போ இந்த ஆவணி மாதம். ஸோ ஏறக்குறைய இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சுனாமி, நிலநடுக்கங்கள், மலைச்சரிவுகள்.
ம் ம்
இப்போ மலைச்சரிவுன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
கொங்கு மண்டலம் சார்ந்த பகுதியிலும் மேக்சிமம் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்.
ம்
அப்போ மழை வந்து இயல்புக்கு மாறா, இப்போ மேக வெடிப்புன்னு கேள்விப்படுறோம், இப்போ தான் நம்ம வார்த்தைலாம் கேள்விப்படுறோம்.
ம்
அந்த மாதிரி மேக வெடிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரியே மழை வெடிப்புகள் அதிகமாக ஒரே இடத்துல மழை பெய்யும்.
ஆமாம். ம்
ஸோ இதனால் அந்த மழை நீர் வந்து டிசம்பரில் வரக்கூடிய மழை இப்போ எதிர்பார்க்கலாம் இந்த அடுத்த ஒரு ஆவணி மாதத்துலேயே.
ஓகே. ம்
ஸோ ஆவணி மாதத்துல நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அவசியம்.
வெள்ளத்தாலையும் பாதிப்பு ஏற்படும்.
கண்டிப்பாக இருக்குது. அதாவது மழை சம்மந்தப்பட்ட விஷயம் வரும், நிலநடுக்க சம்மந்த விஷயம் வரும், சுனாமி போன்ற அலைகள்லாம் வரும்.
ம்
ஆனால் இதில் நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு பெரிய உயிர்ச்சேதம் இல்லாமல் இருக்கும். அதான் நமக்கு ஒரு ப்ளஸ் இதில். அதனால நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
முக்கியமாக அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் தங்கள் உடம்பை கவனமாக பார்த்துக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? என்னன்னா இவங்க எடுக்கிற முடிவும் தவறாக இருக்கும், இவங்க பேசுகிற பேச்சும் சர்ச்சையை உண்டு பண்ணிடும்.
ம்.
இந்த கட்சி மாறுதல், கூட்டணி மாறுதல் இப்போ நிறையா நடக்கும்.
ம். ம்.
இப்போ சில கூட்டணிலாம் மாறுபடும், கட்சிக்குள்ளேயே சில குளறுபடி ஏற்படும்.
ஓகே.
அந்த கட்சி தலைவர்களுக்கு இவங்க எடுக்கிற முடிவால் சில சில பிரச்சனைலாம் வரும்.
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
Okay sir. இப்போ இயற்கை பேரிடர்கள் என்ன மாதிரி வரும் அப்படின்னு சொன்னீங்க. பட் இதை தாண்டி நம்ம உலகியல்ல நடக்கிற விஷயங்களை கிரகங்களை வச்சுதான் கணிச்சு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
பட் நம்ம உலகத்தையும் தாண்டி வேற்று கிரகங்கள்ல இருந்து கூட வேற்று கிரகவாசிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நவம்பர் மந்த்னு. ஸோ இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அது.
ட்ரெண்டிங். ஆமாம்,
ஸோ அதை எந்த மாதிரியான கிரகங்களை வச்சு கணிக்கிறீங்க? அதை கணிக்க முடியுமா?
முடியுமா? இப்போ வேற்று கிரகம் அப்படின்னாவே ஒரு பாவத்துக்கு 12ஆம் பாவம் தான். அதாவது மேலோகம் பூலோகம் எல்லாமே இந்த 12ஆம் பாவத்தை வச்சு எடுக்கிறோம் நம்ம.
ம்.
இதை பிரசன்ன அடிப்படையில் தான் வச்சு போக்குறோம். இப்போ கடந்த சில மாதங்களாகவே பார்த்தோன்னா இந்த வேற்று கிரகவாசி வராங்க, இந்த ஏலியன்ஸ் வராங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா.
பட் சூரியன் நோக்கி வரக்கூடிய விஷயம் வந்து கண்டிப்பாக ஏலியன் கிடையாது. இப்போ அதான் பெருசாக பேசுறாங்க, சூரியன் நோக்கி ஏதோ பறக்கு தட்டு வருது, அதில் ஏலியன்ஸ் வராங்க, பூமியை தாக்க போறான்ற விஷயம் தான் பண்றாங்க.
ஆமா. நவம்பர் மந்த் வர போறாங்கன்ற மாதிரி எல்லாம் ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக வந்து அது கிடையாது. அது வந்து ஒரு எரிக்கல்லாக இருக்கலாம், இல்லை வேற்றொரு கிரகமாக இருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயமா தான் இருக்குமே தவிர இது கண்டிப்பாக ஏலியன்ஸ் கிடையாது, பறக்கு தட்டும் கிடையாது. இது வெறும் முழுக்க முழுக்க ஒரு வதந்தி புரளி.
ஓகே.
இது நீங்கள் நவம்பர் மாதம் கண்டிப்பாக பூமியை தாக்க போகிறதும் இல்லை, ஏலியன்ஸுங்க வரப்போகிறதும் இல்லை.
ம்.
இதெல்லாம் ஒரு கதை தான்.
ம்.
ஏன்னா இன்னும் சயின்ஸே வந்து ப்ரூவ் பண்ணல, அது ஏலியன்ஸான்னு ப்ரூவ் பண்ணல. ஏதோ ஒன்று சூரியன் நோக்கி வருது, பூமியை நோக்கி வருதுதான் சொல்கிறாங்க தவிர இன்னும் உறுதி பண்ணல.
ம். ஓகே.
நம்மளும் ஜோதிட ரீதியாக அதை பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது அது வேற்றுக்கிரக வாசிகளும் கிடையாது, ஏலியன்ஸும் கிடையாது.
ம். ம்.
ஒன்று எரிகல்லாக இருக்கலாம், இல்லை வேற எதனா தேவையில்லாத ஒரு கிரகங்கள் வந்து இது வந்து சில 100 வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி டச் பண்ணும்.
ஓகே. ம். ம்.
டச் பண்ணிட்டு போகிற விஷயம் தான் தவிர இது ஏலியன்ஸ் கிடையாது. யாரும் பயப்படவும் தேவையில்ல, பூமியை தாக்க போகுதுன்றது.
ஏலியன்ஸ்.
நம்மளை அடிச்சுக்காம வந்தால் போதும், ஏலியன்ஸ்லாம் வந்து நம்மளை அடிக்க போகிறது கிடையாது.
ஓகே. ஓகே. பட் என்னன்னா இப்போ நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்கியோட கணிப்புகள்லாம் ஒவ்வொரு வருஷமும் பிரபலமாறத பாக்குறோம் இல்லையா? ஸோ அவங்க கணிப்புகள் எல்லாமே நடந்திருக்கு. இப்போ வந்து அந்த சின்ன சுனாமி கூட அவங்க சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்க தான் சொல்லியிருக்காங்க வேற்று கிரகவாசிகள் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கணிப்புகள் பத்தி உங்களோட
கண்டிப்பா டிசம்பருக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டு கேளுங்க, ஏன் வரலன்னு கேளுங்க. கண்டிப்பா இது வந்து வதந்தி புரளி. இப்போ பாபா வாங்கவா இருக்கட்டும், இவங்களாம் எழுதுறது உண்மையான்றது தெரியல.
ம். ம்.
நிறைய விஷயம் சொல்லாத விஷயத்தையும் இவங்க கோத்து விடுறாங்க.
ஓகே.
ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு சின்ன விஷயத்த பூதாகரமாகல நம்ம மீடியா வந்து பெரிய வேலை செய்யும் அதில்.
ஆமா.
ஸோ அவர் சொல்லாத விஷயத்தையும் சொன்னதாகவே கட்டுக்கதை விட்டு அதை மக்கள் மத்தியில் பரப்புவாங்க. இப்போ போன வருஷம் கூட என்ன பண்ணாங்க, டிசம்பர் மாதம் இலங்கை அழிஞ்சுன்னு சொல்லி ஒரு கதை ஓடிந்தது.
ம். ஆமா.
எல்லாரும் பயந்தாங்க. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், இதே வாராயத்தெல்லாம் சொன்னோம், இலங்கை அழியாதுன்னு சொன்னோம்.
ம்.
இன்னைக்கு இலங்கை மக்கள் நல்லா இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கட்டுக்கதையில ஒன்று தான் இதுவும். பாபா வாங்க சொன்னாங்களான்றது உண்மையாக போய் தெரியாது. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வதந்தி தான், யாரும் பயப்பட தேவையில்லை.
ம். ம். Okay sir. இப்போ பெயர்கள்லாம் கூட வச்சு இந்தந்த பெயர்க்காரங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்ன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ அடுத்த வர கொஞ்ச நாளைக்கு எந்தெந்த பேர் இருக்கவங்க எல்லாம் கவனமா இருக்கணும்?
ஆமாம், கவனம் இதுலன்னா இப்போ எல்லா பேர்லையும் எல்லாரும் இருப்பாங்க. இதில் முக்கியஸ்தர் தான் பயப்படணும்.
ம்.
இப்போ இந்த சாதாரண மனுஷனுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது.
ம். ஓகே.
இப்போ ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம், ஒரு நிறுவனத்தில் தலைவராக இருக்கலாம், இல்லை பஞ்சாயத்து தலைவராக இருக்கலாம். இந்த மாதிரி முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க மட்டும் கவனமாகணும். எந்த பேர் கொண்டவங்கன்னா சிவசங்கர், சங்கர், அந்த ராஜா பேர் கொண்ட ஆட்கள், மன்னர் பேர் கொண்ட ஆட்கள் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த மணி, இந்த பாண்டியன் சம்மந்தப்பட்ட ஆள்கள், அந்த சுரேஷ், ரமேஷ் கொண்ட பேர்கள் ஆட்கள், அதே மாதிரி குமார் சம்மந்தப்பட்ட ஆட்கள், இவங்களாம் என்னன்னா முக்கிய பொறுப்பில் இருக்கணும் தான் பயப்படணும் தவிர நார்மலாக இருக்கணும் பெரிய விஷயம் ஒன்றும் பயப்படாது.
ம்ஹ்ம். ம். ஓகே.
இப்போ ஊரில் ஒரு பெரிய தலைவராக இந்த பேர் கொண்ட ஆளுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே. ம்ஹ்ம்.
ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறான்னா அந்த பேர் கொண்ட ஆளுக்கு கவனமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் கவனம் இருந்தால் போதும்.
ம்.
சாதாரண இருக்கிறவங்க ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் வரப்போகிறது இல்லை. இல்லை குறிப்பாக நீங்கள் மன்னர் பேர் கொண்ட ஆள், ராஜா பேர் கொண்ட ஆட்கள், சங்கர், சங்கர நாராயணன் பேர் கொண்ட ஆட்கள்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும்.
ம்ஹ்ம். ஓகே.
ஈவன் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரோ, ஒரு குடியரசுத் தலைவரோ, அல்லது ஒரு பிரதம மந்திரியோ, இவங்கெல்லாம் கூட கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம்.
ஓகே. எதனால சார்? என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
கிரக கோல்சாரம் தான். இப்போ உங்களுக்கு சூரியன், செவ்வாய், ராகு, சனி, இந்த 4 பேருடைய கனெக்ஷன் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ம். ம்.
இந்த 4 பேரோட கனெக்ஷன் வரும்போது எல்லாமே தப்பு தப்பாகவே இருக்கும்.
ஓகே.
சில நேரத்தில் வந்து ரோடு ரெண்டாக பழக்கிறது, இந்த மாதிரி நேரம் நடக்கும்.
ம். ஓகே.
அப்போ மனித மூளையை சம்பிச்சிரும்.
ம்.
அவன் நல்லவனாக இருந்தால் கூட அந்த மைண்டை வந்து தப்பாக டியூன் பண்ணாது.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இந்த கிரகம் தான் காரணம். இப்போ என்னன்னா செவ்வாய், சூரியன், ராகு, சனி, இந்த 4 பேரோட தொடர்பு வரும் இந்த இடத்துல. இந்த தொடர்பு வரும்போது நாட்டில் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நடக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அதாவது வெடிப்பு, மலை வெடிப்பு, ரயில்வே தண்டவாளம், ஈவன் இன்னொரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் கூட இருக்குது உங்களுக்கு.
ஓகே. மறுபடியும் இன்னொன்னு சார்.
ஆமாம், இருக்கு.
ஆல்ரெடி 2வது ஒண்ணு சொன்னீங்க. அதுவும் நடந்துச்சு.
இது இப்போ இன்னொன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது.
3வதாவும் ஒரு ஆக்சிடென்ட் இருக்கு. ம்.
ஸோ இந்த விமான விபத்து நடக்கும். இப்போ அடுத்து இந்த ஆவணி மாசத்துல மிகப்பெரிய விபத்துக்கள் நடக்கும். இதில் நமக்கு பயப்படக்கூடிய விஷயம், பயப்படாத விஷயம் என்னன்னா உயிர் சேதம் ரொம்ப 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 குறைவு.
ஓகே. குறைவா இருக்கும்.
ஆமாம், அதனால நீங்கள் ரொம்ப பயப்பட தேவையில்ல. இது நடக்கிறதுக்கு காரணங்கள் இந்த 4 கிரகங்கள் தான்.
ம்ஹ்ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி ரோடு நடுவில் பொளந்து போகும் பாருங்க. இந்த மாதிரி நியூஸ் நிறைய கேட்பீங்க நீங்கள்.
ஓகே. ம்.
மலைச்சரிவு, நிலச்சரிவு, இதெல்லாம் இந்த நியூஸ் நிறைய இந்த ஆவணி மாதம் கேட்டுனே இருப்பீங்க.
ம்ஹ்ஹ்ம்.
கட்சி விட்டு கட்சி தாவுறது, சம்மந்தமே சம்மந்தம்லாம் வார்த்தை விட்டுருவாங்க.
ஓகே. ம்.
அது மாதிரிலாம் நடக்கும் நிறையா.
ம். Okay sir. இப்போ நெகட்டிவா ஒரு சில விஷயங்கள் நடக்கும். இந்தந்த பேர் இருக்கவங்களுக்கெல்லாம்னு சொன்னீங்க. இதே மாதிரி இந்தந்த பெயர்கள் இருக்கவங்களுக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்ல முடியுமா?
ஓகே, சொல்லலாம்.
ம்.
இப்போது லக்ஷ்மி பேர் கொண்ட ஆட்கள் நல்லா இருப்பாங்க.
ஓகே.
பூ பேர் கொண்ட ஆட்கள் நல்லா இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர் சம்மந்தப்பட்டது, இந்த நதியா, சிந்து, இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட ஆட்கள் நல்லா இருப்பாங்க.
ம். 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 ஓகே.
பெரும்பாலும் மீடியாவில் ஓரளவுக்கு அடுத்த லெவலுக்கு போகும். இந்த மீடியா துறை சார்ந்தவங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகும்.
ம்.
இந்த மாதிரி பேர் கொண்ட ஆளுக்கு முக்கியமாக நல்லது பண்ணும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம். ம். ம்.
இந்த பூ பேர் கொண்ட ஆட்கள், நீர் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணி கொடுக்கும்.
ம்.
அவங்க வீட்லேயும் சுப காரியங்கள் நடக்கும்.
ஓகே. சார், இப்போ ஒருத்தருக்கு அமையிற அந்த மொபைல் நம்பர் கூட கிரகங்கள் அமைச்சு குடுக்கறது தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்படி சார் பாசிபிள்?
இப்போ மொபைல் மட்டும் கிடையாது, நம்ம வீடே நம்ம கிரகங்கள் தான் நம்ம அமைச்சு கொடுப்போம்.
ம்.
நம்ம வாஸ்து புருஷர், வாஸ்து பார்க்குறோம் நம்ம.
ஓகே.
இப்போ அதே மாதிரி சில எண்கணித நிபுணர் சொல்லுவாங்க, அந்த நம்பர் வாங்க, அந்த நம்பர் வாங்கன்னு.
ம்.
இது எல்லாமே கிரகம் நம்ம அமைச்சு கொடுக்கும். இப்போ எப்படி இது அமைச்சு கொடுக்குது நீ தெரிஞ்சுங்க.
ம்.
ஏன்னா அவ்வளோ நாள் தெரியாது.
ஆமா.
நம்ம பாட்டு போவோம், ஒரு நம்பர் எடுப்போம், யூஸ் பண்ணுவோம். அது நல்லதா கெட்டதா அடுத்த கதை.
ஆமா.
அது நம்ம நல்லது பண்ண போதா கெட்டது பண்ண அடுத்த கதை. ஆனால் அது எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த கிரகம் சார்ந்த எண்ணம் நம்ம கிட்ட வரும்.
ம்.
இப்போ உங்களோட நம்பர் என்ன ஒரு கூட்டு நம்பரு?
எனக்கு 52 சார்.
52. இப்போ 52 அப்படிங்கும்போது கேது தான் அந்த நம்பருக்கு உண்டான கிரகம்.
ஓகே.
இப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த கேது ஒரு நீச்சமாக இருக்கும், இல்லை உச்சமாக இருக்கும், இல்லை மற்ற கிரகத்தை விட இது வலுவாக இருக்கும்.
ம்.
ஸோ உச்சம் நீச்சமாக இருக்கிற கிரகம் நமக்கு நம்பர் வாங்கி கொடுக்கும்.
ஓகே. ம்.
இல்லை அந்த பிளானட்லேயே அந்த கட்டத்திலேயே வலுவாக மிக வலுவாக இருக்கிற கிரகம் அந்த நம்பர் வாங்கி கொடுக்கும். இல்லைன்னா நடப்பு தசை.
ஓகே. ம். ம்.
இப்போ நீ ஒரு இந்த தசை நடக்குதுன்னா அந்த தசையும் நம்ம நம்பர் எடுத்து கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து வீடு கட்டுறோம்.
ம்.
இப்போ வீடு சில பேருக்கு வந்து ஹால் வந்து சதுரமாக இருக்கும், சில பேருக்கு வந்து ரெக்டாங்கிளாக இருக்கும். இது என்ன காரணம்னா, இப்போ ஹால் அப்படின்னா புதன் வருவார்.
ம். ஓகே.
இந்த புதனோட கேது சேர்றாரு வச்சுங்களேன். இப்போ நீ பார்க்குற நேரோட உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க, உங்கள் வீட்டு ஹால் எப்படின்னு பாருங்க.
ம். ம்.
இந்த புதனோட கேது சேர்ந்துருந்தா அவங்க வீட்டு ஹால் வந்து நீட்டாக ரெக்டாங்கிள் மாதிரி இருக்கும்.
ஓகே.
சுக்கிரனோட கேது இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வீடு ரெக்டாங்கிளே இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ பாம்பு மாதிரி வாலு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்போ இது எதுவுமே நம்ம பிளான் பண்ணுறது கிடையாது, கிரகங்கள் நம்மளை பிளான் பண்ணும்.
ம். வீடு அமைறது கூட கிரகம் இப்படிதான் அமையும்.
ஆமாம், இப்போ செவ்வாய் கூடயோ கேது சுக்கிரன் கூடயோ கேது இருந்தாருன்னா அந்த வீடு சதுரமாக இருக்காது, செவ்வகமாக தான் இருக்கும்.
ஓகே. ம். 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 ஓகே.
அந்த வீட்டு வாசல் பார்த்தோன்னா சைடில் நீட்டாக பாம்பு மாதிரி இருக்கும்.
ம்.
நீ என்னதான் நீ போட்டு ஸ்கெட்சு போட்டாலும் உங்கள் வீடு அப்படி தான் அமையும்.
ம். ம்.
அப்போ புதன் கேது இருந்தால் அந்த வீட்டு ஹால் எப்படி இருக்கும்?
ஓகே.
சுக்கிரன் கூடயோ செவ்வாய் கூடயோ கேது இருந்தாருன்னா அந்த வீடு அமைப்பே அப்படி தான் இருக்கும்.
இப்போ வாஸ்து பார்த்து அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டா மாறிடுமா சார் பலன்கள்?
பண்ண முடியாது.
பணம்.
உங்களை அதான் பிராப்தம்.
ஓகே.
உங்களை அப்படிதான் வீடு மனையே அப்படிதான் அமையும்.
ம்.
எல்லாருக்குமே ஸ்கொயர் அமையாது, எல்லாருமே கார்னர் ஃபிளாட் அமையாது.
ம்.
இது கிரகம் தான் அமைச்சு கொடுக்கும். நம்ம வேணா பேசிக்கலாம், நான் வாஸ்து பார்த்து பண்ணணும் போகணும்னு.
ஓகே. ம். ம்.
அங்கே கிரகம் நமக்கு இடைஞ்சு கொடுத்தா மட்டும்தான் அமையும். இப்போ சதுரமாக வேணும் அப்படின்னா குரு சுக்கிரன் இணைவோ இல்லை குரு செவ்வாய் இணைவோ இந்த மாதிரி இணைவு இருந்தால் அவங்களுக்கு சதுரமாக அமையும்.
ம்.
இது இணைவு எப்படின்னா ஒன்றா இருக்கணும், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும்.
ம்.
இல்லைன்னா அந்த செவ்வாய்க்கு 1, 5, 9 குரு இருக்கணும், அது சுக்கிரனுக்கு 1, 5, 9 குரு இருக்கணும்.
ஓகே.
இந்த மாதிரி இருந்தபோது சதுரமாக அமையும்.
ம். ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு செவ்வகமாக அமையும். ஏதாவது ஒரு வாஸ்து குறைபாடு உள்ளே வந்துடும். நீ என்ன பண்ணாலும் மாற்ற முடியாது.
ம்.
அப்போ கிரகங்கள் நம்ம அமைச்சு கொடுக்கும்.
ம்.
மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், இந்த வீடாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே ஈவன் வீட்டுக்குள்ளே வர பொருள் கூட அதை அமைச்சு கொடுக்கும்.
ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து புதன் வராரு. இப்போ புதன் வந்து இப்போ கோல்சாரத்தில் நீ கன்னி வீட்டில் இருக்கிறா வச்சுங்களேன், இப்போ சாரி சிம்ம வீட்டில் இருக்கிறாரு வச்சுங்க.
ம்.
இப்போ கேது அங்கே இருக்காரு. இப்போ வீட்டில் தேவையில்லாத பொம்மைலாம் வரும்.
ஓகே.
இப்போ கேது வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு.
ம். ம்.
இப்போ புதன் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் புதன் அங்கேயே இருக்கார், சிம்ம வீட்டில் இருக்கிறாருன்னா இப்போ கேது உள்ளே என்ட்ரி ஆயிட்டாரு.
ம். ம்.
உங்கள் வீட்டுக்கு தேவையில்லாத பொம்மைகள்லாம் வந்து தொல்லை கொடுக்கும்.
பொம்மைகளா சார்?
ஆமாம், இப்போ டெடி பேர் வரலாம், வரி குதிரை வரலாம்.
ம். ம். அதனால கூட பிரச்சனைகள் வருமா?
இது பிரச்சனையா பிரச்சனை இல்லைன்றது அவங்களோட லக்னம் முடிவு பண்ணும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ லக்னம் முடிவு பண்ணும். அப்போ இது ஏன் உள்ள வருதுன்னு யோசிப்போம்.
ம்.
நம்ம போவோம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு சுவாமி சிலையை பார்க்குறீங்க.
ம்.
இப்போ சுவாமி சிலையை பார்க்கும்போது ஒருத்தர் என்ன பார்ப்பா சாய்பாபா எடுப்பாங்க, ஒருத்தர் என்ன பண்ணால் வாராகி எடுப்பாங்க, ஒருத்தர் முருகர் எடுப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
இது காரணம் என்னவா இருக்கும்?
அதுக்கும் கிரக அமைப்புகள் தான் காரணம்.
கிரகம் தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, செவ்வாய் வந்து யாருக்கெல்லாம் மகர வீட்லேயோ மேஷ வீட்லேயோ கடக வீட்லேயோ விருச்சிக வீட்லேயோ சம்மந்தப்படுது.
ம்.
சம்மந்தன்றது பார்வை இல்லை அந்த இடத்துல இருக்கணும்.
ம்.
இருந்தாங்க அப்படின்னா உடல் ஒன்றாகவும் முகம் ஒன்றா தெய்வத்தை விரும்பி வாங்குவாங்க.
இப்போ அதிகமா முருகன் ட்ரெண்ட் ஆனதுனால எல்லாருமே முருகர விரும்பாதவங்க யாருமே இல்லல்ல சார். எல்லாருமே அந்த மாதிரியான சிலை வாங்குறதா இருக்கட்டும், அது சம்பந்தமான பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும் வாங்குறாங்கல்ல. சோ அது
ஆமா, இன்னைக்கு கேட்குற கேள்வி இன்னைக்கு முருகர் பத்த கேள்வி. இன்னைக்கு செவ்வாங்கிற கன்னி வீட்டுல இருக்கிறாரு.
ம். ம்ஹ்ம்.
இங்கேருந்து மேஷத்தை பாக்குறாரா? அப்ப மேஷன்றது முருகருக்கு உண்டான வீடுங்களா? அவ்வளவுதான். அப்ப எல்லாமே என்னன்னா அந்த கிரகங்கள் தான் நம்மளை இயக்கும்.
ஓகே.
இது வந்து சமுதாய இணைவு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடுறோம், ஒரு கல்யாணத்துக்கு போறோம், இதெல்லாம் ஜாதகத்துல இருக்காது.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மள என்ன பண்ணும், கூட்டு இணைவா இணைக்கும் நம்மள.
ம்.
இப்போ ட்ரெயின்ல போறாங்க, ட்ரெயின்ல ஃபுல் ஆக்சிடென்ட் ஆகுது. எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது? ஏன் அவ்வளோ பேர் சாகணும்?
ஆமா. அத்தன பேருக்கும் ஒரே நேரத்துல கிரக அமைப்பு காரணம்.
இது இது பேர் என்ன கூட்டு இணைவு சொல்லுவாங்க இதை.
ஓகே.
இங்க அவருக்கு ஆயில் பலமா இருந்தா தப்பிச்சு வந்துடுவாரு.
ம்.
ஆனா என்னன்னா இந்த மாதிரி சேரும்போது பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த தசா புத்தி எல்லாமே பாதகமாகவே இருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ பாதக தசையோ பாதக புத்தியோ நடக்கும்போது அவங்க எல்லாரையும் கொண்டு போய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண வச்சு ஒரு விபத்தை கொடுக்கும். இப்போ எல்லாமே பிளானட்டு தான்.
ம். ஓகே.
அப்போ நமக்கு இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம், என்ன சாப்பிட போகிறோம், என்ன ட்ரெஸ்ஸு போட போகிறோம், அதை முத கொண்டு முடிவு பண்ணுறது என்னன்னா கிரகங்கள் தான், நம்ம கிடையாது.
ம்ஹ்ம். ம். ஓகே. இப்போ வீட்டு அமைப்பு சரியில்லன்னா நம்மளால மாத்த முடியாதுன்னு சொன்னீங்க. அது அப்படிதான் இருக்கும்னு.
ம் ம்.
பட் மொபைல் நம்பர் ஈஸியா சேஞ்ச் பண்ணிரலாம்ல?
நீங்க எந்த நம்பர் சேஞ்ச் பண்ணாலும் இப்போ உங்களுக்கு கேது வலுவாருன்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
இப்போ கேது வந்து உங்களுக்கு உங்க வீட்டில் இப்போ பேச்சுக்கு உங்களுக்கு சொல்றதை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கேது வந்து நீச்சமாக இருப்பார்.
ம்ஹ்ம்.
அது ரிஷப வீட்லேயோ இல்லைன்னா விருச்சிக வீட்லேயோ உங்களுக்கு இருப்பார்.
ம்ஹ்ம்.
அதனால தான் அந்த நம்பர் 52 உங்களுக்கு வந்தது.
ஓகே.
ஈவன் நீங்கள் வேற நம்பர் வாங்கினாலும் அந்த நம்பரும் அதுக்குள்ளே தான் இருக்கும்.
ம். அப்படியா?
அதாவது இப்போ வேற சப்போஸ் உங்களுக்கு சுக்கிரன் வலுவாகிறாரு, புதன் வலுவாகிறாருன்னா
இல்ல நான் பிளான்டாவே அந்த மாரி வராத அந்த மாரி நம்பர் வாங்குனேன்னா?
முடியாது, உங்ககிட்ட வராது.
முடியாது. ஓகே.
உங்களுக்கு அங்கே என்ன உங்களுக்கு அனுமதி கொடுத்தோ அதான் வரும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் கண்ணை மூடி தொட்டாலும் அதான் வரும், நீ செலெக்ஷன் பண்ணி எடுத்தாலும் அதான் வரும்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
இப்போ நல்லது பண்ண போதா கெட்டது பண்ண போதான்றது உங்கள் ஜாதகம் முடிவு பண்ணும்.
பட் இப்போ ஒரு தசை நடக்குதுன்னா, நான் இது வாங்கி ஒரு 10 வருஷம் ஆச்சே சார் நம்பர் வாங்கி.
தசையோட பங்கு வந்து 10% தான்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்ஹ்ம்.
ஆனால் உங்களோட பர்த் சார்ட் தான் கன்ஃபார்ம் பண்ணும் உங்க கூட என்ன நம்பர் டிராவல் பண்ணணும்னு.
ம்.
இப்போ உங்க கூட என்ன நம்பர் வரும்னா இந்த ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் வரும், மற்றபடி திரிகோண வீட்டில் இருக்கிற கிரகங்கள் வரும்.
ம். ம்.
இதெல்லாம் பண்ணும்.
ஓகே.
நீ ஒன்றும் இல்லை, உங்கள் நண்பர்களுடைய நம்பர்லாம் எடுங்க, எடுத்து அவங்க நம்பர்லாம் கூட்டுங்க.
ம்ஹ்ம். ம்.
கூட்டு நம்பர் என்ன வருதோ அந்த கிரகம் அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும்.
2 நம்பர் யூஸ் பண்ணுவாங்கல்ல சார்? ஒரு நம்பர் அதுலயும் அப்படிதான் இருக்குன்றீங்களா?
நீங்கள் எந்த நம்பர் யூஸ் பண்ண அப்படி தான் வரும். நீங்கள் அது நீங்கள் கோட்டை விட்டு தாண்ட முடியாது.
ஓகே.
நம்ம பெருமை பேசிக்கலாம்,
ம்ஹ்ம்.
நம்மளை இயக்குது அனைத்துமே கிரகங்கள் தான். இப்போ நான் இன்னைக்கு நீங்கள் என்ன ட்ரெஸ் போட்டோம்னு சொன்னோம், எப்படி சொன்னோம்?
ஓகே. ஆமா.
நான் உங்களை பார்க்கவே இல்லை. அப்படின்னா இந்த கிரகம் இப்படிதான் பண்ணும் ஒரு ஆளை. இப்போ ஒரே நேரத்தில் 10 குழந்தை பிறக்குது. 10 குழந்தை பிறந்தாலும் 10 குழந்தைக்கு வெவ்வேறு விதமான சிந்தனைகள் ஓடுது. ஸோ இதெல்லாம் கணக்கு போகும்போது எல்லாமே கிரகங்கள் அந்த வேலை செய்யும். கிரகங்களை விட்டு ஒண்ணுமே கிடையாது. நம்ம வந்து பரிகாரம் பண்றோம், பரிகாரம் பண்றது கூட அங்கே அனுமதி இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அதுவும் கிடையாது.
சார், உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்மா.